கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மலர் மலர்ந்ததும் பருவம் வந்ததா? இப்போதான் பாட்டு கேட்டுக்கிறீங்களா? எப்போ? ஓ சரி சரி. புரிதல் வந்ததுனால ஞானம் வந்ததா? ஞானம் வந்ததானே? பருவம் வந்ததால் ஆசை வந்ததா? ஆசை வந்ததால் பருவம் வந்ததா? என்ன நான் வாலிபமான பருவம் வந்ததுனால காமம் வந்ததா? காமம் வந்ததுனால நான் வாலிபமானவனா? குழந்தையா இருக்கும்போது காமம் வரல, ஒரு பதினஞ்சு பதினெட்டு ஆளாளுக்கு மாறுது வந்தது. இப்போ எனக்கு ஆசை வந்ததுனால நான் பருவம் வந்துட்டு இருக்கிறேன்னா, பருவம் வந்து பதினெட்டு வயசு ஆனதுனால ஆசை வந்துச்சா? அப்போ பாஞ்சு வயசில் ஆசை வந்தா யாருன்னா சொல்லுங்களேன், கரெக்டாக பதினெட்டு வயசில் இந்த மில்லி செகண்டில் தான் ஆசை வரும். பன்னெண்டு வயசில் வருமா? தெரியாது. சில பேர் பத்து வயசுலேயே கூட இருக்கும். அப்படி தானே? ஒரு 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 ஒருத்தர் ஒரு ஒரு மனநிலை, ஒரு ஒரு வயசு, ஒரு ஒரு சூழ்நிலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியா என்ன? இப்போ கேள்வி என்னன்னா, புரிதல் வந்ததும் ஞானம் வந்ததா? ஞானம் ரெண்டும் ஒன்று தான். புரிதல்னாலும் ஞானம்னாலும் ஒன்று தான், வேறு வேற இல்லை. ஞானம் என்பது அனுபவம் சார்ந்த புரிதல். ஞானன்றது என்ன? அனுபவம் சார்ந்த புரிதல். புரிதல் வந்தால் அனுபவம் வரும், புரிதல் வரலன்னா அனுபவம் வராது. சரி, அனுபவம் வந்தால் புரிதல் வந்துடும். ரெண்டுன்னா இல்லை, வேறு வேறு இல்லை. ஒரே நேரத்தில் நடக்கிற ரெண்டு விஷயம் ரெண்டாக பார்த்துக்கலாம். புரிதலும் ஒரே நேரத்தில் தான் நடக்குது, ஞானமும் ஒரே நேரத்தில் தான் நடக்குது. ஞானம் வந்தால் புரிதல் வருது, புரிதல் வந்தால் ஞானம் வருது. ரெண்டு என்ன தான் நடக்குது, சைமல்டேனியஸாக அட் அ டைம் நடக்குது. அதனால் பிரித்து பார்க்க முடியாது. இந்த டைம் தான் அது நடந்தது, இந்த டைம் தான் அது நடந்ததுன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் ஒன்று தான், ஒரே நேரத்தில் தான் நடக்குது, வேறு வேறு நேரத்தில் நடக்கலை. பன்னெண்டு வயசில் ஆசை வருது, ஆசை வந்தால் பதினெட்டு வயசு ஆயிடுது, இல்லை பன்னெண்டு வயசு ஆயிடுது. அந்த பருவம் ஒரு வயசில் தான் என்னவும் வருது, ஆசையும் வருது. மலர் மலரத்தும் பருவம் வரத்தும் ஒன்றா தான் இருக்குது. ரெண்டும் வேறு வேறு சந்தர்ப்பம் கிடையாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.